மேல ஏறல, மேல ஏறிட்டாருல்ல.
மத்திய பட்ஜெட் இன்னைக்கு தாக்கல் பண்ணிருக்காங்க.
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி மத்திய அரசு இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கிறது. மத்திய அரசு பாரதிய ஜனதா கட்சி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முழுமையான மத்திய பட்ஜெட்டை உறுதியாக நல்ல முறையில் நாடு சுபிட்சமாக இருப்பதற்கு வெளியிடப்படும்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து ஆளுங்க அதான் தமிழ்நாடு அரசு ஆ- ஆளுங்கட்சியா இருக்கும்போது சிஏஏ சிஏக்கு ஆதரவு தெரிவிச்சு வாக்களித்தாங்க.
உங்களுக்கும் பாஜக
இப்ப அதே வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாங்கன்னா, சிஏஏ ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், ஆஹ் கொண்டு வரது விட மாட்டோம்னு சொல்றாங்க. இந்த கூட்டணி
இந்த இந்த கேள்வியை அதி புத்திசாலியான திரு எடப்பாடி பழனிசாமி தான் நீங்கள் கேட்க வேண்டும். வாங்க
உங்களுக்கும் உங்களுக்கும் பாஜக
நீங்க சிஏ சி
வாங்க.
கூட்டணி முடிஞ்சுன்னு சொல்றாங்க. வர பதினாறாம் தேதி பிரதமர் மோடியோட நீங்க ஒரே மேடையில ஏறுவீங்களா? கூட்டணி குறித்து அறிவிப்பீங்களா?
யார் சொன்னது முடிஞ்சுன்னு?
சொல்லிக்கிறேன், அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க.
யார் சொன்ன?
பேச்சுவார்த்தை முடிஞ்சு பேச்சுவார்த்தை முடிஞ்சா சார்?
நீங்கள் யார் சொன்னதுன்னு சொல்லுங்கள். இல்லை இல்லை யா
யாரோட நீங்க கூட்டணி வைக்க போறீங்க?
நாங்கள் வந்து ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஏற்கனவே கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் ஒரே கூட்டணியில் தான் இருக்கின்றோம். அந்த கூட்டணி முறிவில்லை. எடப்பாடி பழனிசாமியிடம் நீங்கள் இந்த கேள்வி கேட்க வேண்டும்.
இல்ல
அண்ணா, நீங்க
வாங்க.
பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை முடிஞ்சா
சிஏ ஆதரிக்கிறீங்களா இல்லையா?
ஏ
உங்களுக்கு தொகுதி பங்கீடு முடிஞ்சிருக்கா? எங்கெங்க போட்டி?
தொகுதி பங்கீடு முடிந்தவுடன் முதலில் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களிடம்தான் முதலில் சொல்லுவேன்.
அண்ணா
ஏற்கனவே சார் ஏற்கனவே
பதினாறாம் தேதி நீங்க பிரதமரோட மேடை ஏற வாய்ப்பு இருக்கா?
ஏங்க பொறுத்து பொறுத்து பொறுத்திருந்து பாருங்க.
பிரதமரோட தமிழ்நாடு வர்றாருல,
அண்ணா சிஏ உங்க
சார் ஏற்கனவே ஏற்கனவே வந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ரெண்டு பேருமே வந்து இணைந்து செயல்படணும் நீங்க ஏற்கனவே சசிகலாவோட எப்ப சந்திப்பு நடைபெறும்?
ஆமாம் ஆமாம். ஏற்கனவே நாங்கள் சொல்லியபடி நானும் திரு டிடிவி தினகரன் சார், அம்மா மக்கள் முன்னேற்ற கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் இணைந்து தான் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நீங்கள் கேட்கின்ற கேட்கப்படுகின்ற கேள்வியை திரு சின்னம்மாவிடம் நீங்கள் கேட்கணும்.
திண்டுக்கல் சீனிவாசனா இருக்கட்டும், முனுசாமியா இருக்கட்டும், பாஜக தலைவர் அண்ணாமலையை கடு கடுமையா விமர்சனம் பண்றாங்க. இன்னும் முனுசாமி வந்து தரம் குறைந்த வார்த்தையை பயன்படுத்தி விமர்சனம் பண்றாங்க. இதை எப்படி?
நீங்களே தரம் குறைந்த வார்த்தைன்னு சொல்லிட்டீங்க, இதுக்கு மேலே அத்தாட்சி வேணுமா? வாங்க.
ஒருபோதும் அதிமுக பாஜக கூட்டணி இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
ஆ தம்பி, நான் போகும்போது ஒரே ஒரு கேள்வின்னு சொன்னீங்க.
அதிமுக ஒருபோதும் இனிமே பாஜக கூட்டணி சேர மாட்டோம்.
இல்ல இல்ல
சொல்லுங்கள்.
அதிமுக ஒருபோதும் பாஜக கூட்டணி இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
யார் யார்?
அதிமுக ஒருபோதும் இனிமே பாஜக கூட்டணி இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ,
ஜெயக்குமார் சொல்றாரு, தூக்கத்துல கூட நினைச்சு பார்க்க மாட்டோம்னு சொல்றாரு.
அவரா?
ஆமா.
சார் பெரிய அறிவாளி அவர். வாங்க.
அப்புறம் அண்ணா, ஆளுநர் அண்ணா ஆளுநர் தயவால தான் ஆளுநர் தயவால தான் முன்னாள் அமைச்சர்கள் உள்ள போகாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி
கொஞ்சம் கொஞ்சம் கேள்வி வச்சுங்க. அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி கேட்டுக்கலாம். மிச்ச கேள்வி மிச்ச கேள்வி அஞ்சாம் தேதி கேட்டுக்கலாம் தலைவா.
ஆ, ஒரு
டிடிவி தினகரன் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
தலைவா அஞ்சாம் தேதி கேட்க வச்சுங்க.
மனிதனுக்கோ அல்லது ஒரு அரசுக்கோ நன்றி என்பது இருக்க வேண்டும். நான்கு ஆண்டு காலம் மத்திய அரசினுடைய பரிபூர்ண ஆதரவோடு தான் திரு எடப்பாடி தலைமையிலான எடப்பாடி அணி ஆட்சியில் இருந்தது. இது அனைவருக்கும் தெரியும். நம்பிக்கை துரோகம், துரோகம் இதற்கெல்லாம் அடையாளம் யார் என்று சொன்னால் சொல்லுங்க.
சார், முதல்வரோட வெளிநாட்டு பயணம் குறித்து நம்ம என்ன சார் பார்க்கிறோம்?
அண்ணா.
முதல்வரோட வெளிநாடு பயணம் குறித்து நம்ம வந்து என்ன, ஏன்னா பல்வேறு விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
வெளிநாடு மாண்புமிகு முதலமைச்சருடைய வெளிநாடு பயணம் முதலீட்டுகளை அயல்நாட்டு முதலீடு ஈர்ப்பதற்காக என்று அவர் பேட்டியளித்து சென்றிருக்கிறார். அவர் திரும்பி வந்தவுடன் எவ்வளவு பணம் கொண்டு வந்து தமிழகத்துடைய நலத்திட்டங்களுக்கு தொழில் முதலீட்டுக்கு கொண்டு வந்திருக்கார் என்பதை பொறுத்து தான் பதில் சொல்ல முடியும்.